Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த ஜாலியான நேரத்தில் சும்மா சூப்பராக நல்ல ஒரு கிறிஸ்பியாக ஒரு செம சூப்பராக ஒரு சிக்கன், சைவ சிக்கன் ஃப்ரை செய்யலாமா? என்னடா இது சைவ சிக்கன் ஃப்ரையா லெக் பீஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? இது ஒரு ஸ்பெஷலான லெக் பீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன செய்வோம், இப்போ நம்ம சைவத்தில் இருக்கிறாங்க இல்லைங்களா, பியூர் வெஜிடேரியனு, பியூர் அதாவது 100% வெஜிடேரியனு, ஆனால் 200% டேஸ்ட்டு. ஓகேங்களா? இப்படி சொன்னாவே உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன் நான். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள், இது எப்படியெல்லாம் வந்து இந்த பொருள் மசாலா இதில் என்னென்ன ஆட் பண்ணணும், இந்த ஷேப்பு எப்படி, இதை பாருங்கள், இந்த ஷேப்பு உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கேன் சிக்கன் லெக் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த ஷேப்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்க்க ஆவலாக இருக்கீங்களா? அதுக்கு நம்ம இப்போ என்ன செய்யணும், நான் இப்போ ஒன்று ஒன்றா நான் காட்டுவேன்னா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்களா? ஓகேங்களா? இப்போ எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். சைவ சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை ஒன்று பார்க்கலாமா? இதில் எப்படி தெரியுங்க, என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? அதாவது 100% வந்து அருமையான பியூர் வெஜிடேரியனு. ஓகேங்களா? 200% செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுக்கு நம்ம என்ன செய்யணும், இதுக்கு என்னென்ன பொருளை ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே நம்ம வாங்க போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சைவ சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு 1/4 கிலோ வந்து நான் வந்து மீல் மேக்கர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா வந்து சூப்பரான நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கின மீல் மேக்கர் நான் எடுத்திருக்கிறேன். நான் அதுவும் பெருசு தான் எடுத்திருக்கேன், சின்ன மீல் மேக்கர் இல்லை. இது அப்படியே வந்து ஒரு நல்ல ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து நம்ம அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணியை நம்ம நல்லா வந்து ஹாட்டு நம்ம நல்லா சுட வச்சிருக்கிறோம். இது சுட வச்சதில் வந்து நம்ம இந்த மீல் மேக்கரை போட்டுருங்க. இது நல்லா வந்து நல்லா வேகட்டும், நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம எடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நல்லா வேகட்டும். மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு, அது உங்களுக்கே நல்லா தெரியும். நல்லா புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது அவ்வளோதான், இது வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டு நல்லா ஒரு 2 தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்து நான் ஒரு பவுலில் வச்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேக்கரை நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்ட பிறகு இதை பாருங்க, இப்படி இருக்குது இல்லைங்களா? அதை பாருங்க, இப்படி நல்லா பிழிஞ்சு இதை பாருங்க, தண்ணி இல்லாமல் அப்படியே கீழே அப்படியே தண்ணி அப்படியே வடிய வச்சிருங்க. இதை பாருங்க, தண்ணி எவ்வளோ வடியுது பாருங்க. அது மாதிரி இதை பாருங்க, இதே மாதிரி ஒன்று ஒன்றா சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, இப்படி பிழிஞ்சிடணும். நம்ம பிழியதுலேயே வந்து அதை நல்லா இதை பாருங்க, இப்படி தனியாக வந்துடணும். அதே மாதிரி இதை பாருங்க, இப்போ இன்னொன்று எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க, இப்போ ஒரு 4 எடுத்துக்கோங்க, ஒரு 4 எடுத்துங்க. நல்லா வந்து இதை இப்படி பிழிஞ்சிருங்க, இப்படி நல்லா பிழிஞ்சிருங்க. நல்லா இதை இப்படி பிழிஞ்சிட்ட பிறகு எல்லாத்தையும் இந்த மாதிரி சக்கை மாதிரி நல்லா, ஏன்னா வந்து நம்ம அரைக்கும் போது தண்ணி இருக்கக்கூடாது.
அப்போ தான் வந்து லெக் இது சிக்கன் இது லெக் பீஸ் மாதிரி நல்லா அழகாக வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு நல்லா 2-3 வாஷ் பண்ணிவிட்டு மீல் மேக்கரை வந்து தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, தண்ணியே இல்லை. அதாவது இந்த நம்ம பிழியிற இதில் வந்து இதுவே தனியாக வந்துடணும். அந்த அளவு இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இதை வந்து நீங்கள் தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றாத அப்படியே நம்ம இது மாதிரி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நொர நொரப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு நல்லா 2-3 வாஷ் பண்ணிவிட்டு மீல் மேக்கரை வந்து தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதை பாருங்க, நல்லா இதை பாருங்க, தண்ணியே இல்லை. அதாவது இந்த நம்ம பிழியிற இதில் வந்து இதுவே தனியாக வந்துடணும். அந்த அளவு இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். இதை வந்து நீங்கள் தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றாத அப்படியே நம்ம இது மாதிரி அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நொர நொரப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போது சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை செய்யறதுக்கு இப்போ வந்து 2 வந்து பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இந்த பாருங்க, அவ்வளோ நல்ல பெரிய கிழங்கு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். அப்படியே கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் நல்ல கிழங்கா இருக்கணும். கிழங்கு மட்டும் நல்லா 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 வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து, ஆனால் வந்து நீங்கள் மிக்சிலெல்லாம் போட்டு அடிச்சிட போகிறீங்க. அப்படி அடிச்சிட்டேன்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். ஆனால் வந்து இப்படி தான் இருக்கணும். மேஷ் பண்ணும்போது ஒன்றும் பாதியமாக இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி போட்டால் தான் அது கலக்கணம் வந்து கரெக்டாக வரும், நமக்கு பதம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் நல்லா இதை பாருங்கள், இதே மாதிரி மேஷ் பண்ணிவிடுங்க. நல்லா மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பாயில் பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மீல் மேக்கரை, இதை இதில் போட்டுருங்க. இந்த பொட்டேட்டோவும் இதில் போட்டுருங்க. நம்ம அரைச்சி இது நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுருங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலங்க. தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் கரம் மசாலா
சாட் மசாலா
கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வந்து எதுக்கு போடுறோன்னா புளிப்பு சுவை கொடுக்கறதுக்காக. இதில் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் பெரிய டீஸ்பூனு, நல்லா நான் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இது பெரிய டீஸ்பூன், இது சின்னது கிடையாது. 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மைதா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாமே எல்லா இடமும் மிக்ஸ் ஆகணும். நல்லா நம்ம தண்ணி இல்லாத நல்லா பிசைஞ்சாச்சு. தண்ணியே ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம தண்ணியே ஊற்றக்கூடாது. மாவு வந்து இதை பாருங்க இப்படி இருக்கணும். நல்லா இதை பாருங்க, இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். ரவை கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம எப்படி அதில் அந்த வந்து சிக்கன் இது ஸ்டிக்கு அதை வச்சு நான் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருக்குதுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம ஐஸ்கிரீம் வந்து நம்ம வைப்போம் இல்லைங்களா, ஐஸ்கிரீம் செஞ்சு நம்ம இதில் வைப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டிக் எடுத்து நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் இந்த பாருங்க, ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படியே வந்து இதை வந்து இப்படி வச்சுருங்க. அப்படியே என்ன கொஞ்சம் மாவு எடுத்துக்கங்க.
நான் ஒன்று உங்கள்கிட்ட காட்டுறேன், உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். காட்டிட்டு நான் உங்களுக்கு எப்படி இது பண்ணணும் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். நம்ம சைவ சிக்கன் லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக நான் பிடிச்சி வச்சிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம இது ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு பேனை வச்சுக்கோங்க. பேனில் வந்து நம்ம ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்குங்க. நல்லா இப்போ நல்லா காஞ்சிட்டு இருக்குங்க. ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடும்போது கையில் உங்கள் கையில் பட்டுடும் எண்ணெய். அதனால தான் நான் சொல்கிறேன் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஹையில் ஃபுல்லாக இருக்கட்டும், ஃபுல்லாக இருந்துட்டு நம்ம போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ பாருங்க, இப்போ நான் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா. இப்போ அப்படியே வந்து ஒரு ஒரு சிக்கன் லெக் பீஸாக போட்டுருங்க. மெதுவாக போடுங்க. இல்லைன்னா இதை பாருங்க, உங்களால் அது முடியலன்னா இந்த மாதிரி ஒரு இது ஜல்லிக்கரண்டி எடுத்துங்க. ஜல்லிக்கரண்டிலேருந்து மெதுவாக விடுங்க. இந்த பாருங்க, மூணாவது போடுற பாருங்க. எத்தனை போட முடியுமோ அத்தனை போடுங்க. ஏன்னா வேகணும் நல்லா. இப்போ இது 3 போட்டிருக்கேன். இந்த பேனில் வந்து அவ்வளோதான் போட முடியுது. ரொம்ப நெருக்க நெருக்கமாக போட்டேன்னா வேகாது. கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இப்படி இப்படி திருப்பி திருப்பி விடுங்க, நல்லா வேகட்டும். அதனால தான் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்கன்னு சொல்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தீங்கன்னா இப்போ ஏன்னா மேலே ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே மட்டும் தான் வேகும், உள்ளே வேகாது. இப்போ நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டீங்கன்னா இப்போ வந்து மேலே இது பாருங்க, கலரும் மாறி இருக்கும், உள்ளேயும் வெந்திருக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம எடுக்கிற பக்குவத்தில் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ நம்ம அடுத்த பேட்சை நம்ம போட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முன்னாடி வந்து எவ்வளோ செம சூப்பராக வந்து நம்ம சைவ சிக்கன் லெக் ஃப்ரை செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். எங்கள் வீட்டில் நான் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தேன். பிள்ளை இது பசங்க சாப்பிட்டாங்க, எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்க. எவ்வளோ கறி எடுத்தேன், மதியானம் எவ்வளோ செஞ்சேன், இப்போ எவ்வளோ செஞ்சு இதையும் செஞ்சுருக்கிறேன், மதியானமும் குழம்பு வச்சுருக்கிறேன். எப்படி தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இதில் சேர்த்த பொருள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வந்து அவங்க வந்து ஏமாந்துட்டாங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். இது சிக்கனா இல்லைன்னா நம்ம வந்து நம்ம சைவ சிக்கனான்னு தெரியாது, அவங்களுக்கே வந்து டவுட் வரும். ஏன்னா எங்கள் வீட்டிலே கேட்டாங்கன்னு பார்த்துங்களேன், குழந்தைங்க அவ்வளோ அம்மா சிக்கன் என்ன ஒன்று லெக் பீஸ் கொடுமா லெக் பீஸ் கொடுமான்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. நான் என்ன செய்யறது, நான் அப்பப்போ செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா வந்து வீக்லி ஒன்ஸ் நான் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். சரி, இந்த வாட்டி வந்து நான் உங்களுக்கும் செஞ்சு காட்டலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. குழந்தைங்கள்லாம் என்ன எப்படி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். டேஸ்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் எனக்கு சொல்லுங்கள். இதை விட ஒன்று சூப்பர் ஒரு காமெடி என்ன தெரியுங்களா? என் வீட்டில் வந்து இப்போ கெஸ்ட்டு ஒருத்தவங்க வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு நான் இது எடுத்து ஒரு தட்டில் வச்சு கொடுத்தேன் நான். சாப்பிடுங்க, சிக்கன் பீஸ் தான் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வந்து கேட்குறாங்க, இது செம்ம சூப்பராக இருக்குது, நீங்களே வீட்டில் செஞ்சீங்களா இல்லைன்னா கடையில் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. நான் என்னத்தை சொல்கிறது போங்களேன்.
நான் இது அப்படி ஏமாந்து போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். என்னடா இது, நான் பெருமைக்கு சொல்லலை, ஆனால் இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் அப்புறமா சொல்லுங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி செம சூப்பராக காம்பினேஷன் வந்து மைனஸ் வச்சுருக்கேன். ஏன்னா மைனஸ் வந்து இப்போ எல்லா இடத்துலையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? ஆனால் இது ஹோம்மேட் மைனஸு, நானே வீட்டில் செஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ணது. ஆனால் என்னுடைய சேனலில் வந்து உங்களுக்கு மைனஸ் செய்கிறது எப்படின்னு நீங்கள் என் சேனலில் நீங்கள் சேனலில் போய் பாருங்கள். மைனஸில் வித்தின் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மைனஸ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வெளியே தான் இப்போ ஸ்டாப் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு கொடுத்தா எதுவும் பிரச்சனை. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா இது நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்காக நான் வீட்டில் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மைனஸ் சாப்பிட்றவங்க, தொட்டுன்னு சாப்பிட்றவங்க மைனஸ் சாப்பிட்லாம். இல்லைனா வந்து நான் டொமேட்டோ கெச்சப் இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வச்சுருக்கேன் பாருங்கள், டொமேட்டோ கெச்சப். இதையும் நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு அவங்க எது சாப்பிட்றாங்களோ சாப்பிடலாம், வீட்டில் வரவங்களுக்கும் கொடுக்கலாம். நான் உங்களுக்கு வந்து ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு லெக் பீஸை எடுத்து நான் தொட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், மைனஸ் இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்க, மைனஸில் தொட்டு நீங்கள் சாப்பிடலாம். அதுவும் வேணாம் உங்களுக்கு அப்படியே சாஸ் தொட்டு சாப்பிட்றதா தான் சாப்பிடணும். இது நான் உங்களுக்கு முன்னாடி வந்து இந்த பக்கத்தை வந்து நான் வந்து இதால் தொட்டு காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். இப்படியும் சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், பாருங்கள், அடங்க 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 அடங்க, பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அருமையாக இருக்குது. நல்லா வெந்திருக்குது பாருங்கள், நல்லது பாருங்கள், நல்லா செம்ம சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம உள்ளே வந்து ஸ்டிக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து பிள்ளைங்க வந்து இப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. பாருங்கள், பிள்ளை அதை இப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் வந்து யாருமே நம்ப மாட்றாங்க. நீங்கள் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதோட வந்து இது கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் எது எது போட்டிருக்கேன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். இதோட வந்து உங்களோட நான் விடைபெறுவது உங்கள் அலமேலு ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட செம்ம சூப்பராக உங்களை வந்து சந்திக்க வரை விடைபெறுவது உங்கள் அலமேலு. Okay then, bye.